சரி, vijay இப்போ வந்து அரசியல் பிரவேசம் பத்தி என்ன சொல்றீங்க?
சார் அப்படியே பேசுங்க.
vijay சார் வந்து பீக்கில் இருக்கவங்க, நான் வீக்கில் இருக்கவன், சாதாரண ஆள். ஸோ அவங்கள அவங்க அவங்க எது பண்ணாலும் சரியாக தான் இருக்கும். அப்படி அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டை பற்றி பேசுகிற அளவுக்கு நான் அவங்க
சார், உங்களுக்கு அழைப்பு கொடுத்தா நீங்க போவீங்களா கட்சியில?
சார் சார் இந்த எனக்கு சார் என்ன சார் ஏதோ கோத்து விடுற மாதிரியே கேள்வி கேட்குறீங்க.
கட்சியில
நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை சார், நான் ஒரு சாதாரண மனுஷன் சார். அழைப்பு கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை சார்.
இல்ல, அப்படி வருதுன்னா நீங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
இல்லை சார், அந்தளவுக்கு எனக்கு அந்த அரசியல் அதெல்லாம் எனக்கு அறிவு இல்லை சார். எனக்கு அந்தளவுக்கு. ஆமாம் சார், ஆமாம் சார். நமக்கு அந்த உதவி இப்படியே போய் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், நமக்கு பதவி ஆசை அப்படிலாம் அது தெரியாது எனக்கு. அது அந்தளவுக்கு எனக்கு சென்ஸும் இல்லை. இதுவே எனக்கு போதும் எப்படி தோணுது சார். ஆமாம் சார்.
ஃபியூச்சர்ல பெரிய ஆளா?
சார் அதாவது சார் நீங்கள் அப்படிலாம் இல்லை சார். எனக்கு அந்த அந்த ஆசையோ அது எதுவுமே இல்லை சார். என்னால் முடிஞ்சது நம்ம மக்கள் தான் வாழ வைக்கிறாங்க. அவங்க தான் வந்து என்னை வந்து இந்த அளவுக்கு ஓகே இந்த பையன் ஏதோ பண்ணுறான்னு சொல்லி மக்கள் லவ் தான் இங்கே வந்துருக்கேன். என்னால் முடிஞ்ச மக்களுக்கு நான் செய்யணும். அது வந்து எனக்கு எப்படி சொல்கிறது, politics அது எனக்கு தெரியாது. நான் இப்போ தான் இன்ஸ்டாகிராம் ப்ளூ டிக்கரே வந்திருக்கிறேன் அந்த இடத்துல சொன்னேன். ஸோ எனக்கு சேவை தான் சார் போதும். அந்த அரசியல் அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். அந்த அளவுக்கு எனக்கு சென்ஸும் இல்லை சார். அது பெரிய விஷயம். அந்த பெரிய விஷயம் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு எனக்கு
சார் இல்லை சார், நீங்கள் என்ன அந்த ஆம்புலன்ஸ் வாங்குற இதை வந்து நிறைய மக்கள் இன்ன வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. நீங்கள் இதோட நிப்பாட்டிருக்கீங்க இல்லை நிறைய நீங்கள் ஆம்புலன்ஸ் வாங்குவீங்களா எப்படி?
சார் இல்லை சார், அது இன்னும் தொடர்ந்து தான் சார் இருப்பேன். அதாவது என்ன என்ன விஷயம் நடந்தாலும் என்னால் முடிஞ்சு நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். நான் 10 ஆம்புலன்ஸ் தரேன்னு சொன்னேன். கூடிய சீக்கிரம் 5 முடிச்சுட்டு பாதி முடிச்சுட்டு இன்னும் மீதி முடிப்பேன். அதை தாண்டி அந்த இலக்கை முடிச்சுட்டு அடுத்த ஒரு இலக்கை வச்சு நிறையா போகணும்னு ஆசை இருக்குது சார். கண்டிப்பாக போகணும் சார்.
எதிர்ப்புகளை எப்படி சமாளிக்கிறீங்க? எதிர்ப்புகள் நிறைய வருதுன்னு சொல்லிருக்கீங்க, எப்படி சார்?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார். அது என்னன்னா சார், நிறைய நிறைய சொன்ன மாதிரி தான். இப்போ சமீபத்தில் கூட ஒரு இவருக்கு எப்படி இவ்வளோ காசு கிடைக்குது, இவருக்கு எப்படி இவ்வளோ விஷயம் பண்ணுறாரு, எப்படி பண்ணுறாருன்னா நிறைய பேர் வந்து நான் உள்ளே போய் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது. நான் அன்றைக்கி சொன்னேன், ப்ரைவேட் IT wing அப்படின்னு சொல்லி போட்டு இது பண்ணுறாங்க. அது எப்படின்னா ஒருத்தவங்கள்ட்ட காசு கொடுத்து காண்டை வெளிப்படுத்துகிறாங்க. என்கிட்டே காசு கொடுங்க, நான் என்னை பற்றி காண்டை வெளிப்படுத்துறேன். அந்த காசை வச்சு நான் செமஸ்டர் காசு ஃபீஸ் கட்டுறேன்னு சொன்னேன். அந்த காசை வச்சு செமஸ்டர் ஃபீஸில் எங்கள் முதியோர் ஹோம் இருக்குது, அந்த ஹோமுக்கு ஒரு மாதம் டேப்லெட் கூட வாங்கலாம். ஸோ காசை வந்து நீங்கள் வந்து காண்டை வெளிப்படுத்தாமல் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை நான் டேப்லெட்டாக இது பண்ணி நான் அவங்களுக்காக யூஸ் பண்ணுவேன். ஸோ நிறைய பேர் அது அப்படி தான் சார். மக்கள் அதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி மக்கள் எல்லாருமே அதுக்கு ரீப்ளே பண்ணிடுறாங்க. ஸோ மக்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி. அவங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் தான் என்னை கொண்டு போகுது. ஸோ உங்களுக்கு நான் கடைசி வரைக்கும் உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன், உண்மையாக பண்ண நினைக்கிறேன், கண்டிப்பாக பண்ணுவேன். இது எனக்கு திரும்பவும் சொல்கிறேன், 100% நான் சொல்கிறேன், எனக்கு எந்த விதமான அரசியல் நோக்கம் இதில் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. நீங்கள் கேட்குறீங்க, இது அரசியல் நோக்கம் கிடையாது, அன்பின் இயக்கம் மட்டும்தான். எனக்கு அரசியல் நோக்கம் கிடையாது. இது 100%
சார், உங்க சமூக பணிக்கு ரோல் மாடல் யாரு?
சார்.
சமூக பணிக்கு ரோல் மாடல்.
ஒவ்வொருத்தரும் சார், ஒவ்வொருத்தரும் சார். ஆமாம் சார், 5 வயசு பையன்டேருந்து நான் கற்றுப்பேன், உங்கள்டேருந்து கற்றுப்பேன். எல்லாருமே ரோல் மாடல் தான் சார் என்னை பொறுத்த வரைக்கும் சார். ரொம்ப நன்றி சார், thank you sir. அதாவது ரொம்ப நன்றி சார்.
இளைஞர்களுக்கு என்ன சொல்றீங்க?
சார்
இப்ப அடுத்து வர இளைஞர்களுக்கு நீங்க நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
அடுத்த ஒரு இளைஞர்கள் தான் எனக்கு அட்வைஸ் பண்ணணும் சார். நான் அவங்களாம் தெளிவாக தான் சார் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க அட்வைஸ் பண்ண நான் ஏற்றுக்கிறேன் சார். கண்டிப்பாக sir. Thank you so much sir.